சரி, சாப்டர் டூக்கு ரெடியா? முதல் சாப்டரே தெறிக்க விட்டானுங்க. இது எப்படின்னு பாப்போம். கதை ஸ்டார்ட் ஆகுறதே பயங்கரமா இருக்கு. அந்த ஊரே நெருப்புல எரிஞ்சுகிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான ஈவில் ஸ்பிரிட் காப்சஸ் கூட்டமா நிக்குது. அதுங்க நடுவுல ஒரு பெரிய டீமன் மலை மாதிரி நிக்குது. ஆனா அடுத்த செகண்ட்ல இன்னொரு பெரிய மிருகம் ஒண்ணு அந்த டீமனை எதிர்த்து நிக்குது. அது வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ அனந்தா தான். அவன் அவனோட டிராகன் ஃபார்ம்ல பயங்கரமா கொடூரமா இருக்கான். ரெண்டுமே பார்க்க பயங்கரமா இருக்கு. ரெண்டும் மோதுது பாரு, ஒரு கைஜு படம் பார்க்கற மாதிரி இருக்கு. நகத்தால கீறி பல்லால கடிச்சு ரெண்டு பேரும் புரண்டு எடுக்கறாங்க. அதுல ஒன்னு செகப்புல இருக்கு, அது நம்ம ஹீரோ. இன்னொன்று கருப்பா இருக்கு. ஸ்கிரீன் ஃபுல்லா வெட்டு குத்து ரத்தம். ஒரு ஸ்டேஜ்ல அந்த கருப்பு மிருகம் டையின்னு கத்திக்கிட்டே நம்ம ஹீரோவை அடிச்சுது. ஆனா நம்ம ஹீரோ சும்மாவா அந்த டீமனை அடிச்சு நொறுக்கி சாச்சிடுது. சண்டை முடிஞ்சு அந்த இடமே அம்பலமா ஆகிடுது. அப்போ அங்க ஃபுல்லா ஒரே மயான அமைதியப்ப நம்ம ஹீரோ அனந்தாவும் அந்த பிளாக் டீமனும் ஹியூமன் ஃபார்ம்ல மாறிட்டாங்க. அனந்தா சுத்தி பார்க்கறான். அந்த அழிஞ்சு போன ஊரு, செத்து கிடக்கிற மிருகங்கள். அப்போ போய் அவன் அந்த பிளாக் டீமனை பார்க்கலான்னு போறேன். ஆனா அந்த டீமன் ஒரு வெள்ளை முடி பொண்ணு. அவ வாங்கின அடியில மயக்கமா கிடக்குறா. அனந்தா அவ கழுத்து பிடிச்சு தூக்கி பார்க்கறான். அவனுக்கு ஒன்னும் புரியல. இந்த பொண்ணுன்னு யோசிக்கிறான். அவன் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சர்ருன்னு ஒரு ஆயுதம் அவனை தாக்க வருது. ஒரு பெரிய கருப்பு கழுகு, வல்ச்சர் மாதிரி ஒண்ணு கண்ணுல பர்பிள் கலர்ல வெளிச்சத்தோட அவனை அட்டாக் பண்ணுது. இந்த கழுகு யாருன்னு தெரியுதா? சாப்டர் ஒன்ல அந்த கிழவனை கொன்னுச்சே அதுதான். கொஞ்ச நேரத்துல அந்த கழுகு ஒரு மனுஷ உருவத்துக்கு மாறுது. அவனை பார்க்க ஒரு நெக்ரோமான்சர் மாதிரி இருக்கான். அவன் தான் உண்மையான வில்லன். இவன் ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம ஹீரோவை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை அனந்தாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்றான், உன்னால இப்படியும் என்ன அருமையான பொம்மைய அடிச்சு சாச்சிடுவேன்னு நான் நினைக்கல அப்படின்னு. அப்போதான் தெரியுது, அனந்தா அடிச்சு கொன்னது உண்மையான டீமன் இல்ல, இவன் கண்ட்ரோல் பண்ண ஒரு பப்பட் தான்னு. ஆளை பார்த்தாலே செம்ம கெடுகட்ட பையன் மாதிரி இருக்கான். அவன் தொடர்ந்து பேசுறான், நீ இந்த மண்ல கால் வச்சதுலேருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்னு. இதுக்கு நம்ம அனந்தா கூலா, உன் ஒப்பாரிய கேட்டா தூக்கம் வருது, உன்ன மாதிரி மிருகத்தோட தனி பேச்சுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, வாடா சண்டை போடலான்னு கெத்தா சொல்றான். அவனுக்கு கோவம் வந்துருச்சு. என் சக்தி செத்தவங்களோட ஆவிய கண்ட்ரோல் பண்றதுன்னு சொல்லி அவனோட பவரை காட்டுறான். உன்னை கொன்னு என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டா எனக்கு இப்போ இருக்கிறத விட ஒரு பவர்ஃபுல்லான பப்பெட் கிடைக்கும்னு கத்துறான். சொன்னது மட்டும் இல்ல, அவனை சுத்தி ஆயிரக்கணக்கான செத்துப்போன சோல்ஜர்ஸ் ஜாம்பிஸ் மாதிரி உயிர் தேர்ந்து வராங்க. அந்த அண்டட் ஆர்மி மொத்தமா அனந்தாவை சுத்தி போட்டு தாக்குது. பாவம் நம்ம ஆளு ஒருத்தனால எவ்வளவு நேரம் தான் தாங்க முடியும்? அவனை போட்டு அடிச்சு கத்தியால குத்தி அமுறுக்கி பிடிக்கிறாங்க. அனந்தாவால ஒன்னும் பண்ண முடியல. அந்த வில்லன் சிரிச்சுக்கிட்டே, என்னப்பா உன்கிட்ட வேற சக்தி ஒண்ணு இல்லையா? சரி, உன் மிருகத்தான் என்ன, உன்னால என்ன ஒன்னும் பண்ண முடியாதுன்னு கிண்டல் பண்றான். இவனுக்கு அந்த நேரத்துல இது தேவையா? அந்த ஒரு வார்த்தை கேட்டதும் அனந்தா ஒரு சிரிப்பு சிரிக்கிறான். அவன் உடம்புல இருந்து ஒரு பெரிய செகப்பு நெருப்பு குழம்பு மாதிரி வெளியே வருது. அது அப்படியே உருமாறி ஒரு பிரம்மாண்டமான பயங்கரமான அசுரன் உருவத்துக்கு மாறுது. உடம்பு ஃபுல்லா செகப்பு ஆவி, கண்ணுல நெருப்பு, பாக்குறதுக்கே நடுங்குது. வில்லனோட முகம் மாறிப்போச்சு. அடங்க அம்மாலே, என் வாயாலே நானே சூனியம் வச்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த அசுரன் உருவத்துல அனந்தா ஒரு பெரிய கர்ஜனை போடுறான், குவாக்னு. அந்த ஒரே சத்தத்துல அந்த வில்லனையும் அவனோட மொத்த அண்டட் ஆர்மியும் அப்படியே விழுங்கிடுறான். ஒருத்தன் கூட மிச்சம் இல்ல, எல்லாம் காலி. சீன் பெட்டானா அந்த செகப்பு ஆவி எல்லாம் அடங்கிடுது. அனந்தா திரும்ப பழைய மனுஷ உருவத்துக்கு வந்துக்கான். ஆனா இப்ப அவன் கையில அந்த வெள்ளை முடி பொண்ணு இருக்கா. அந்த ஆவியோட சக்தி பட்டோனே அவ மேல இருந்த ஏதோ ஒரு கட்டுப்பாடு நீங்கின மாதிரி தெரியுது. அவ கண் முழிக்கிறா. அவ கண்ணுல ஏதோ ஒரு காட்சி தெரியுது. ரெண்டு ஒளிரும் சிறகுகள், டூ ஷைனிங் விங்ஸ்னு சொல்றா. அவ யாரோ சாதாரண பொண்ணு இல்ல போல, அவளுக்கும் நிறைய சக்தி இருக்கு. அவ அனந்தாவை பார்த்து நீ யாருன்னு கேக்குறா. அதுக்கு அனந்தா சொல்றான் பாரு, அந்த சாப்டரோட ஹைலைட்டே அதுதான். அனந்தா கருப்பு டிராகனோட வம்சத்தில் வந்தவன், அதில் உயிர் பிழைத்தவன். அவன் அப்படியே தொடர்றான். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா டீமன்களையும் விழுங்கி அந்த சிறகுகளின் இன்கார்னேஷனை கொல்பவன் சொல்லிட்டு ஒரு பார்வை பார்க்கறான். பூம், சாப்டர் முடிஞ்சுது. எப்படி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இவன் யாருன்னு ஒரு சஸ்பென்ஸ் வச்சாங்க, இப்போ இவன் ஒரு டிராகன் வம்சத்தவன்னு சொல்லி இன்னும் பெரிய சஸ்பென்ஸை கிரியேட் பண்ணிட்டாங்க.